அல்லாஹ்வுடைய தீன் அஷ்-ஷரீஆ இசை கருவிகளை ஹராம், தடை செய்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது சம்பந்தமாக நிறைய எச்சரிக்கைகளை செய்திருக்கிறாங்க. ல யகூனன்ன மின் உம்மதி அக்வாமுன், என்னுடைய சமுதாயத்தில் சில கூட்டத்தார் தோன்றுவார்கள், உருவாகுவார்கள். யஸ்தஹில்லூனல் ஹிர வல் ஹரீர வல் ஹம்ர வல் மஆசிஃப், அவர்கள் விபச்சாரத்தையும் ஆண்கள் பட்டு அணிவதையும் மதுவையும் இசை கருவிகளையும் ஆகுமானவையாக ஆக்கிக் கொள்வார்கள். அபு ஹுரைரா அபு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரில் ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறாவது ஹதீஸ். அப்போ ஆகுமாக்கிக் கொள்வது என்று சொன்னால் ரெண்டு விதமா இருக்குது. ஒன்று, அதை பயன்படுத்துவதை ஆகுமாக்கிக் கொள்வது. அப்போ ஒருவர் விபச்சாரம் செய்வதை வேறு ஏதேனும் ஒரு பெயர் சொல்லி அதை ஆகுமாக்கிக் கொள்றதும் மறுமையின் அடையாளங்கள்ல ஒன்றுதான். பட்டை ஆகுமாக்கிக் கொள்வது, ஆண்கள் பட்டு அணிவது ஹராம், பெண்களுக்கு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்திருக்கிறாங்க. அப்போ அந்த பட்டு துணியை அணிவதை ஆகுமாக்கிக் கொள்வது, மதுவை ஆகுமாக்கிக் கொள்வது, அதே வரிசையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தடை செய்யப்பட்டவையில் ஒன்றாக அல் மஆசிஃப் என்று சொல்றாங்க. அல் மஆசிஃப் என்பது இசை கருவிகள், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். அப்போ ஒருவர் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அது கிட்டாரா இருக்கலாம், தபேலா இருக்கலாம், அல்லது எதுவாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை அவர் பயன்படுத்துவதும் ஹராம் தான், அதை விற்பனை செய்வதும் ஹராம் தான், விற்பனை செய்யும் போது அதை வாங்குவதும் ஹராம் தான். அப்போ ஏன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராமானவையில் மக்கள் ஒரு கூட்டம் இதை ஹலால் ஆக்குவார்கள் என்ற எச்சரிக்கை செய்ததிலிருந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை பயன்படுத்துறதும் விற்பனை செய்வதும் வாங்குவதும் ஹராம் என்பது இந்த ஹதீஸ்லேருந்து மிக தெளிவாக தெரியுது. இது அல்லாம இன்னும் சில ஹதீஸ்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ் ஹர்ரம அலைய அவ் ஹுர்ரிமல் ஹம்ரு வல் மைசிரு வல் கூபத்து கால வகுல்லு முஸ்கிரின் ஹராம். அல்லாஹ் உங்களுக்கு மதுவையும் சூதாட்டத்தையும் மத்தளத்தையும் தடை செய்திருக்கிறான். அதாவது ரெண்டு பக்கம் அடித்து இசையை ஏற்படுத்தக்கூடிய மத்தளம், இதையும் அல்லாஹ் தடை செய்தார். போதையூட்டக்கூடிய அனைத்தும் தடை செய்யப்பட்டவை என்கிற அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ்ல அபுதாவுதுல இது செய்தி பதிவாகி இருக்குது. மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஆறாவது ஹதீஸ். இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா அஸ் சஹீஹாவில் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாவது ஹதீஸாக இதை சஹீஹ் என்று உறுதி செய்கிறாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல பார்த்தா மத்தளம் குறிப்பிடப்பட்டிருக்குது. அல் கூபா, அல் கூபா என்பது மத்தளம். ஒரு பக்கம் அல் மஆசிஃப் என்று பொதுவாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கருவிகளை ஹலாலாக்கி கொள்வார்கள் மக்கள் அப்படின்னு எச்சரிக்கை செய்யறாங்க. இன்னொரு பக்கம் சில கருவிகளை குறிப்பிட்டு எச்சரிக்கை செய்திருக்கிறாங்க. இந்த ஹதீஸ்ல மத்தளத்தை குறிப்பிடுறாங்க. இன்னொரு செய்தி அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு பிரபலமான செய்தி. அவர்களும் அவர்களுடைய வழக்கரமாக இருந்த அடிமையாக இருந்த நாஃபி அப்படிங்கிற தாபிஇ அவர்களும் ஒரு பக்கம் ஒன்னா போயிட்டு இருக்கும்போது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய காதுகளை விரலை வைத்து அடைத்துக் கொள்கிறாங்க. காரணம் என்ன கேட்டால் ஒரு குழல் ஓசை அப்போ கேட்டுக்கொண்டிருக்கு. சமிஅ இப்னு உமர் சௌத ஜம்மாரதி ராயின், ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு இடையன் குழல் ஊதுகிறான். ஃப்ளூட், குழல் ஓசை, புல்லாங்குழல்னு சொல்றாங்களா இல்லையா, அந்த மாதிரி அதை ஊதி கொண்டிருக்கிறான். இந்த சத்தம் கேட்ட உடனேயே ஃபவதஅ இஸ்பஇஹி ஃபீ உதுனைஹி, உடனே அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய ரெண்டு காதுகளிலும் தன்னுடைய ரெண்டு விரல்களை வைத்து அடைத்துக் கொண்டார்கள். வஅதல ராஹிலதஹு அனி தரீகி வஹுவ யகூல் யா நாஃபி அத்தஸ்மஅ. இதே நிலையிலேயே அப்துல்லா இப்னு உமர் குறிப்பிட்ட தூரம் விரலை அடைத்து கொண்டு, விரலை கொண்டு காதை அடைத்து கொண்டு அந்த பாதை விட்டு வாகனத்தை திருப்பி போறாங்க. அதுக்கு பிறகு கேட்கிறாங்க, நாஃபிய உனக்கு இப்போது கேட்கிறதா என்று கேட்கிறாங்க. அவர் வந்து அகூல் நஅம், ஆமாம் என கேட்கிறது, அதாவது அந்த குழலோசை எனக்கு கேட்கதான் செய்யறதுன்னு சொல்றார். கால ஃபயும்தி ஹத்தா குல்து லா, எது வரைக்கும்னா இப்படி கேட்டாங்க, எது வரைக்கும்னா இல்லை கேட்கலன்னு சொல்ற வரைக்கும் அவங்க இதே நிலையிலே தான் அந்த பயணத்தை செய்து கொண்டிருந்தாங்க, எனக்கு கேட்கவில்லைன்னு நான் சொல்ற வரைக்கும். அப்புறம் ஃபவதஅ யதைஹி வ அஹாத ராஹிலத இலா தரீக், அதற்கு பிறகு அவங்க வந்து கேட்கவில்லைன்னு சொன்ன பிறகுதான் தன்னுடைய கைகளை எடுத்து விட்டு மறுபடியும் அதே பாதைக்கு வாகனத்தை திருப்பினாங்க. போயிட்டு இருந்த பாதை ஒன்று, இது கேட்குதுங்கிறதுக்காக வேற ஒரு பாதையில் போனாங்க. அப்புறம் வாகனத்தை திருப்பி ஒரு பாதையில போக ஆரம்பித்தாங்க. கால, அதற்கு பிறகு சொன்னாங்க அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ரஐது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸமிஅ ஸௌத ஜம்மாரதி ராயின், நான் ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போய் கொண்டிருக்கும் போது இதே போல ஒரு ஆட் ஆடு மேய்க்கக்கூடிய இடையனுடைய அவன் ஊதக்கூடிய குழல் ஓசையின் சத்தத்தை ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். ஃபஸனஅ மிஸ்லு ஹாதா, இது போலவே அவர்களும் செய்தார்கள். அப்போ அப்துல்லா இப்னு உமர் எந்த அளவுக்கு அப்படியே ரசூலுல்லாவுடைய சுன்னாவை பின்பற்றினாங்கன்னா, இப்படி கேட்கும் போது ரசூலுல்லா காதுகளில் விரலை வைத்தது போல தாங்களும் வைத்து கொண்டாங்க. அதே போலவே இப்னு உமரிடம் ரசூலுல்லா கேட்டது போல தானும் இப்னு நாஃபியாட்ட கேட்குறாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் போன பிறகு அது கேட்கவில்லை என்ற பிறகு காதிலிருந்து விரலை எடுத்துக்கொண்டாங்க. இதுல இருந்து இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹி தஆலா ஒரு சட்டம் சொல்றாங்க. ஒருவர் இசையை கேட்பது வேறு, கவனிப்பது வேறு, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. பஸ்ல போயிட்டு இருக்கிறோம், பாட்டு பாடிக்கிட்டு இருக்குது, நம்மால சட்டுன்னு அதுக்காக இறங்கி ஓட முடியாது, அல்ல வேறு பஸ்ஸு கிடைக்குமா கிடைக்காதா, இந்த பல குழப்பங்கள் இருக்கும்போது நாம் நம்முடைய காதுக்கு அது கேட்டாலும் அதை கவனம் செலுத்தாம, அதை ரசிக்காம, அதன் பக்கம் நம்முடைய உள்ளம் ஈர்க்கப்படாம நாம் கட்டுப்பாடாக நம்முடைய ஈமானையும் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்றால் அப்போது நம்ம மீது குற்றமாகாது. ஏன்னா அது நம்முடைய காது கேட்டுக்கிட்டு தான் இருக்குது, ஆனால் நம்முடைய வேலையை பார்ப்போம், அல்ல நம்ம தூங்குவோம், அல்லது அதை நம்ம பொருட்படுத்த மாட்டோம். இந்த சட்டம் எப்படி எடுக்கப்படுதுன்னா இந்த ஹதீஸ்ல இருந்து எடுக்கப்படுது. ஏன்னா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு அந்த சப்தம் கேட்டது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீயும் காதிலே விரலை வைத்துக்கொள் என்று சொல்லவில்லை. அதே போலதான் இப்னு உமரும் நாஃபி கிட்ட கேட்கல, காதுல விரல் வை வைக்கலையான்னு கேட்கல. ஏன்னா கேட்கறது நாஃபி கேட்குது, இப்னு உமருக்கு ரசூலுல்லாவோடு இருக்கும்போது கேட்டது போல கேட்கறதே கூடாதுன்னு இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு தான் விரலை வைத்தது போல இப்னு உமருக்கு சொல்லியிருப்பாங்க, நீங்களும் விரல் வைத்துக் கொள்ளுங்கன்னு. அப்போ கேட்பது வேறு, கவனிப்பது வேறு. அப்போ கவனிக்கிற மாதிரி ஒருத்தர் இசையை கேட்பது மார்க்கத்தில் ஹராம். அப்போ மார்க்கத்தில் ஒரு குழல் ஓசை, ஒரு எங்கேயோ ஆடு மேய்க்கக்கூடிய அந்த பகுதியில் ஊதிக்கொண்டிருக்கிற குழலுடைய ஓசை விஷயத்தில் கூட ரசூலுல்லாஹ் இந்த அளவுக்கு காதில விரல் வைக்கிற அளவுக்கு அதை கவனிக்க கூடாது, அது தன் காதிலையும் கேட்கக்கூடாது. அதாவது ஒரு பேணுதல் உச்சகட்டம் என்னன்னு கேட்டால் காதில விரல் வைத்துக்கிறது. ஆனா எல்லா நேரத்திலையும் அது ஒருத்தருக்கு சாத்தியப்படாம இருக்கும். ஆகவே இது மார்க்கம் கட்டாயமானது ஆக்கல, காதுல விரல் வச்சிருக்கணும்னு. நீங்க வந்து அந்த மாதிரி பஸ்ல கேட்குதுன்னா உடனே காதில் விரல் வச்சுக்கிட்டே தான் போகணும்னு இல்லை. அப்ப நீங்க கவனிக்கவில்லை என்றால் உங்கள் மீது உள்ள குற்றம் போய்விடும் அப்படிங்கிறது இந்த ஹதீஸிலிருந்து இப்னு தைமியா இன்னும் உலமா சட்டம் எடுப்பாங்க. இந்த செய்தியிலிருந்து நமக்கு ரெண்டு விஷயம் தெரியுது. ஒன்று, இசையை விரும்புவது கேட்பது வேறு, இசை நம்முடைய காதை காதுக்கு வந்து விழுவது வேறு. விழுந்ததை நம்ம பொருட்படுத்தாம போனோம்னா நம்ம மீது குற்றம் போய்விடும். அப்போ அதையே விற்பனை செய்வது, அதை ரசிப்பது, மக்களை அதன் பக்கம் தூண்டுவது, அதற்காக கச்சேரிகள் நடத்துவது, அது ஒரு சாதாரண விஷயமா வந்து அந்த மாதிரி இசை உள்ள வீடியோஸ் அதையெல்லாம் ஷேர் பண்றது, பகிர்வது, அதை கேட்க மற்றவர்களுக்கு தூண்டுவது, இதனால் பாதிக்கப்படுகிறவர்களை பற்றி பொருட்படுத்தாமல் இருக்கிறது, அது எல்லாமே ஹராம்.